அலமாதி பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ மதுரை வீரர் சோலையம்மன் கோவிலில் பதினான்காம் ஆண்டு தேம் திருவிழாவை முன்னிட்டு பால்குடம் ஏந்தி வந்து அம்மனுக்கு அபிஷேகம் நிகழ்ச்சி நடைபெற்றது செங்கோன்றில் அடுத்த அலமாதி ஊராட்சிக்கு உட்பட்ட விக்னேஸ்வரன் குடியிருப்பு பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ மதுரை வீரன் ஸ்ரீ சோலையம்மன் ஆலயத்தில் பதினான்காம் ஆண்டு தீமிரி திருவிழாவை முன்னிட்டு பால்குடம் நிகழ்ச்சி நடைபெற்றது திருவிழாவின் முதல் நாளான இன்று ஐம்பத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் அலமதி ஏரிக்கரையில் அமைந்துள்ள முனீஸ்வரர் ஆலயத்திலிருந்து பால்குடம் ஏந்தி ஆலயம் வரை ஊர்வலமாக கொண்டு வந்து சோலையம்மனுக்கு பாலபிஷேகம் நடைபெற்றது தொடர்ந்து அம்மனுக்கு அலங்காரம் செய்து தீபாராதனை காட்டப்பட்டு அனைவரும் அம்மனருள் பெற்று சென்றனர் இதில் கோவில் தர்மகர்த்தா விஜய் மற்றும் ஆலய குழு நிர்வாகிகள் மகளிர் அணி குழுக்கள் பக்த கோடிகள் என பலர் கலந்து கொண்டனர்